திமுக இளைஞரணி தலைவரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தொன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு cuddalore கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பிறந்தநாள் விழா கொண்டாடும் விதமாக vadalur துவங்கி குறிஞ்சிப்பாடி வரை மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியினை குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் முன்னிலையில் cuddalore கிழக்கு மாவட்ட பொருளாளர் எம் ஆர் கே பி கதிரவன் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். vadalur சத்தியஞான சபை திடலில் இருந்து மாரத்தான் போட்டியில் மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பெரியவர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு vadalur துவங்கி குறிஞ்சிப்பாடி அண்ணா பேருந்து நிலையம் வந்தடைந்தனர். மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் சிவக்குமார் முன்னிலையில் மாவட்ட பொருளாளர் எம் ஆர் கே பி கதிரவன் பாராட்டு சான்றிதழ்கள், பரிசு தொகைகள் மற்றும் கேடயங்களையும் வழங்கினார்.